நடிகை Meena அவர்களுடைய இரண்டாவது திருமணம் குறித்த தகவல்கள் தான் இப்போ இணையத்தில் கசிஞ்சிட்ருக்கு. நடிகை Meena அவர்கள் சின்ன வயசுலேயே ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி டாப் ஸ்டார் எல்லாரோடையுமே ஹீரோயினாக நடிச்சிட்டாங்க. இப்போது மூக்குத்தி அம்மன் படத்தோடைய பார்ட் 2ல ரொம்பவுமே பிஸியாக இருக்காங்க. அண்ட் அந்த படத்தோடைய ப்ரோமோ ஷூட்டும் சரி அண்ட் பூஜையும் சரி அவங்களுடைய பிக்சர்ஸ் எல்லாமே இணையத்தில் வைரல் ஆனுச்சு. இப்போ வரையும் Meena அவர்கள் அதே அழகோடு இருக்காங்க. அண்ட் எப்பயுமே மீனாவுக்கு நாங்கள் ரசிகர்கள் தான். Meena எப்பயுமே எங்களுக்கு கடவுள் கெட்டப்னா அவங்க தான் ஞாபகத்துக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பல மீம்ஸையும் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுடைய இரண்டாவது திருமணம் குறித்த செய்திகளும் வெளிவந்திருக்கு. Meena அவர்கள்கிட்ட சமீபத்து பேட்டியில உங்களுடைய திருமணம் குறித்து நிறைய வதந்திகள் வருதே, அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, என்னுடைய திருமணம் குறித்து நிறைய பேர் நிறைய விதமாக பேசிட்டு தான் இருக்காங்க. என்னுடைய முதல் கணவரை நான் பிரிஞ்சுட்டேன், நான் மறுபடியும் இன்னொரு ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் சொல்லவே கிடையாது. ஆனால் சோஷியல் மீடியாவில் இதை மாதிரி நிறைய ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்கு. இப்போதைக்கு என்னுடைய உலகம் என் பொண்ணு மட்டும்தான். என் பொண்ணை நல்லா பார்த்துக்கிட்டா எனக்கு போதும். திருமணத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. அண்ட் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், வெல்விஷர்ஸ், கலா மாஸ்டர்னு எல்லாருமே வந்து என்னை திருமணம் செஞ்சுக்க வற்புறுத்தினாங்க. ஆனால் எனக்கு அதில் எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை அப்படின்னு Meena அவர்கள் அண்ட் எல்லா ஹேட்ரடுக்கும் இப்போ ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கப்புறமாவது எந்த ஒரு ரூமர்ஸும் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.